வணக்கம் எல்லாருக்கும். ஸ்ரீ வெங்கடேஸ்வர அஸ்ட்ரோ சேனல் அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம இந்த மாந்திரிக சேனலில் இன்றைக்கி நம்ம பேச போகிறது வந்துட்டு அதர்வ வேதத்தில் இருக்கிற ஒரு மந்திரத்தை பற்றி தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி சொல்லித்தர போகிறது. இது தப்பான விஷயங்களுக்கு யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு நான் முன்னாடியே சொல்கிறோம். ஏன்னா நல்லதுக்கு மட்டும்தான் நம்ம வசியத்தை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். எனக்கு தெரியாத விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க, புரியுதுங்களா? அதனால் நல்ல விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க. இது மேக்ஸிமம் எந்த மாதிரி ஆளுங்களுக்கு யூஸ் பண்ணலான்னு கேட்டேன்னா, புருஷன் பொண்டாட்டி, அதாவது வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், இவங்க எத்தனை லவ் இருந்தாலும் இல்லைன்னா ஐக்கியத்தோடு கூடி உட்கார்ந்தாலும் இவங்களுக்குள்ளார பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும், சண்டே சச்சரைகள் வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு சிலப்போ ஒரு காரணங்களாக இருக்கலாம், ஈகோ இருக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் கம்மியாகிறதுனாலே இருக்கலாம். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது இல்லைன்னா வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கும்போதும் கூட இந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஏன்னா விஷயம் கேட்டுச்சுன்னா இதில் வந்துட்டு மற்றவங்க வந்துட்டு இந்த மந்திரத்தை அதிகமாக பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. காரணம் இதனால இந்த மந்திரத்தினால ஏதாவது எந்த ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸுகளும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வராது. நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடும்போது உங்கள் குழந்தைங்களுக்கு தான் இது பாதிப்புகள் வரும்னாலும் ஃபஸ்ட் நீங்கள் யோ யோசிச்சுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் இருக்கிறது, அதே போல் தானே வந்துட்டு அவங்களுக்கு புத்தியில் வள வளர்ச்சி கம்மியாகிறது, அவங்க மொத்தமாக அவங்களோட சாப்பிட்டாலும் எல்லாம் உடம்புல எல்லாமே இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய எங்கள் ஆஃபீஸில் எங்களை தேடி வர்றதுனால தான் இந்த மாதிரி ஒரு வீடியோ நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம். இதில் வந்துட்டு நம்ம பண்ணுறதாச்சுன்னா காமதேவனையும் அதே மாதிரி மதனகாமேஸ்வரியையும் நம்ம வந்துட்டு அக்னியிலேக்கு ஆவாகனம் பண்ணி எடுத்து மூணாயிரம் ஒரு ஹோமம் பண்ணி ஹோம சங்கியா இது பண்ணி அந்த ஹோமத்தோட சம்பாதம் சொல்லுவாங்க, அந்த பிரசாதம், அந்த பிரசாதம் வந்துட்டு புருஷனும் பொண்டாட்டியும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் யாருக்கானோ இது தேவை. இப்போ புருஷனுக்கா கோவம் இருந்துச்சுன்னா பொண்டாட்டி பொண்டாட்டி கொடுக்கலாம், பொண்டாட்டிக்கு தேவைன்னா புருஷனுக்கு கொடுக்கலாம். இந்த ரெண்டு பேரும் சாப்பிட்டாலும் அந்த அன்பு அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க, புரியுதா? இப்போ அந்த சாப்பாடுல காரியங்கள் எல்லாம் கொடுத்துருச்சுன்னா இது வந்துட்டு அனுராகம், அதாவது வந்துட்டு என்ன சொல்லுவாங்க, அந்த அன்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக வர்த்திக்கும், அதிகமாக அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. புருஷன் கொடுத்தா பொண்டாட்டிக்கும், பொண்டாட்டி கொடுத்தா புருஷனுக்கும் கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மந்திரம் மோகம், அற்புதகரமான ஒரு மோகங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளாரையும் வந்துடும். இனி இப்போ அந்த சாரீரிக பிரச்சனைனால அல்ல ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்னாலே சண்டை வர்ற ஆளுங்க அதிகமாக வர்ற ஆளுங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு இது பயன்படுத்தலாம். சாத்திய நாமம் என்று சொல்லுவாங்க. எது நினச்சி நம்ம பண்ணுறீங்களோ அல்ல அந்த மந்திரம் எது நினச்சி அது கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரில கர்மம் தான் உங்களுக்கு வரும்னு சொல்லுவாங்க. இது நல்ல உத்தமனாக இருக்கிற ஒரு கர்மியனால செஞ்சால் உங்களுக்கு ஃபலம் ரிசல்ட்டு சீக்கிரமாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஏது பொண்ணுக்கும் ஏது புருஷனுக்கும் நல்ல விதமான சீக்கிரமான வசப்படுற ஒரு வசிய மந்திரம் தான் சொல்கிறேன். நல்ல நோக்கத்தோடு கூடி மட்டும் இது பண்ணுங்க. தாம்பத்திய பந்தம், ரிலேஷன்ஷிப்பு சக்திப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு மந்திரம் தான் இது. இது அதர்வ மந்திரத்தில் നിന്നുള്ള ഒരു அதர்வ வேதத்தில் നിന്നുള്ള ഒരു மந்திரம் தான் இதுன்னு சொல்லுவாங்க. மந்திரம் வந்துட்டு ஓம் யதேதம் பூமியா அதிதிருணாம் வாதோ மதாயதி ஏவ மத்நாமிதே மனோ யதா மாம் காமின்யசோ யதா மன்னபாகா அசா. அதாவது வந்துட்டு என்னாச்சுன்னா, இது ஒரு அதர்வ மந்திரம்னு சொல்லும்போது கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும். மந்திர வாட்டி கூடி சொல்கிறோம். ஓம் யதேதம் பூமியா அதிதிருணம் வாதோ மதாயதி ஏவ மந்தானி ஆமி தே மனோ யதா மாம் காமின்யஸ்யோ யதா மன்னபகா அசா. இதுதான் இந்த மந்திரம். சரியா? அதாவது இதோட அர்த்தம், ஒரு மந்திரம் சும்மா ஜபம் பண்ண பத்தாது, அந்த மந்திரத்துக்கு உண்டாகுന്ന அர்த்தம் கூடி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து மந்தமாக இருந்தனால் புல்கொடியை, புல்கொடி மீன்ஸ் வந்துட்டு ஒரு காற்று புல் மேலே த தழுகிற தழுகிற மாதிரி நமக்கிடையில், அது ரெண்டு பேர்த்துக்குள்ளாரே இருக்கிற அன்பு, சமாதானம், நிம்மதி, ஐக்கியம் എന്നിവ எல்லாமே அல்லையோ பத்னி അല്ലെങ്കിൽ அல்லையோ பதி, பதி மீன்ஸ் புருஷன், பத்னி மீன்ஸ் பொண்டாட்டி, நீ എനിക്ക് அதாவது நீ வந்து எனக்கும் உனக்கும் இങ്ങനെ அன்போடு கூடிட்டு இருக்கട്ടെ, துணையாக இருக்கട്ടെ, உனக்கு நானும் எனக்கு நீயும் துணையாக இருக்கட்டும், நாங்கள் நம்ம ரெண்டு பேரும் எந்த எக்காரணத்தை கொண்டும் பரஸ்பரமாக பிரியாமல் இருக்கட்டும், பரஸ்பரம் ஒன்றா இருக்கட்டும். அதுதான் இந்த அதேபடி தானே வந்து இந்த மந்திரம் வந்துட்டு திருமணம் ஆயவங்க வந்துட்டு திங்கட்கிழமை காலையில் குளித்து சிவபார்வதி கோயிலில் போய் தரிசனம் பண்ணி தாரா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணி சா பூஜை கொடுத்துட்டு அங்கேருந்த தீர்த்தம் சாப்பிட்டுட்டு இந்த மந்திரத்தை எல்லா திங்கக்கிழமையும் விரதத்தோட இந்த மந்திரம் சிவபார்வதி மாரை மனசில் நல்லா நினச்சி இருபத்தி நாலு தவணை ஜபம் பண்ணிட்டு ஏழு வாரம் நீங்கள் பண்ணால் போதும், கட்டாயமாக உங்களுக்கும் உங்கள் புருஷனுக்கு இருக்கிற பிரச்சனைகள் போயிடும். இது உங்களுக்கு நான் சொல்கிற ஒரு சேலஞ்சாக வச்சுக்கோங்க, சரிங்களா? அதனால் இது வந்து அற்புதகரமான ஒரு வசீகரண மந்திரம். அதர்வ வேதத்தில் இருக்கிறது, யாருக்கும் தெரியாது. எங்களோட பரம்பரையாக இருக்கிற மந்திரங்கள். நான் அது உங்களுக்கு பயன் சொல்லிக் கொடுக்குறோம். நீங்கள் நல்ல விதத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க. தப்பான விஷயத்துக்கு பயன்படுத்தினால் உங்களுக்கு வம்சமே இல்லாமல் போயிடும். அதனால் நல்ல விஷயத்துக்கு பண்ணுங்க. ஏன்னா இது எதுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி கொடுக்குறேன்னா, எனக்கு இதில் எந்த பெனிஃபிட்டும் இல்லை, புரியுதுங்களா? ஏன்னா நிறைய பேர் அங்கே இங்கெல்லாம் போயிட்டு நிறைய பேர்த்துக்கிட்ட காசெல்லாம் ஏமாற்றிட்டேன்னு கேள்விப்பட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஆளுங்கள் இந்த மாதிரி மந்திரத்தை பயன்படுத்துங்க. மந்திரத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நல்ல விஷயத்துக்காக பண்ணுங்க. வசியம் மட்டும் இல்லை, தொழில் சம்பந்த பிரச்சனை, தாம்பத்திய பிரச்சனை, கணவர் புருஷனுக்குள்ளார பிரச்சனை, பண பிரச்சனைகள், கல்யாணம் நடக்காமல் இருக்கிறது, கல்யாணம் ஆயவங்களுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு, தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் நம்மிடம் சொல்யூஷன்ஸ் இருக்குது. கீழே இருக்கிற நம்பரில் உங்களுக்கு எங்களுமாய் காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.